சாது ரெல்லாம் அவருடைய பிரதர்ஸ் எல்லாமே வந்து என்ன செஞ்சிட்டாங்கண்டாஃபுடைய பங்கு புள்ளேருடைய பங்கு ஒன்றுமே கன்சிடர் பண்ணல அப்படியே வந்து சொத்து எடுத்துக்கொண்டு போறாங்க ரெண்டு டாட்டர்ஸ் எடுத்துக்கொண்டு ஹஸ்பண்ட் வஃத் ஆகிட்டாங்க ஆனா சகோதரர்கள் முன் வந்து இப்படி எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு போனாங்க

அல்ல என்ன தெரியுமா சொல்றான் ஏனைய சட்டங்களை விட கடினமான முறையில் அல்லாஹ் சொல்றான் ஐ ஹாவ் எக்ஸ்பிளைன்ஸ் என்னுடைய நான் எல்லாமே விளங்கப்படுத்தினேன் யாரு இந்த மாற்றம் நாரன் நான் அவர்களை நரகத்தில் நுழைய வைப்பேன் நிரந்தரமாக அந்த நரகத்தில் வைப்பேன் என்பதாக அல்லா சொல்றான் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஆனா நான் என்ன செய்யறேன் விருப்பமான மாதிரி தான் நான் பங்கு பிரிப்பேன் இப்படி இப்படி எழுதி யாருக்கு இது அல்ல யாருடைய பங்குகளை பிரிச்சானோ அதுக்கு மாற்றமாக இவர் இவருடைய லாஸ்ட் வீல்ல இவருக்கு இவ்வளவு இவருக்கு இவ்வளவு இவருக்கு இவ்வளவு என்று யாருக்கு இன்ஹெரிட்டன்ஸ் இருக்குதோ அவர்களுக்கே எழுதி கொடுக்கிறார் சில நேரத்துக்கு அவர்களுக்கு இல்லாம எழுதி கொடுக்கிறார் முரணான முறையில யாரு வசியத் எழுதுகிறாங்களோ நிரந்தரமான நரகம் என்பதாக கொரானுங்களுக்கு தெரிவாக சில எனவேக்குரிய சகோதரர்களே நண்பர்களே லாஸ்ட் வில் என்று வரக்கூடிய நேரத்துல யாரு வாரிஸ்களோ அவர்களுக்கு லாஸ்ட் வில் உங்களுக்கு எழுதவே முடியாது எனவே ரபுல் ஆலமின் எப்படி சொல்றானோ அந்த முறையில் நீங்க பங்கு பெறீங்க இதுதான் குரான் சொன்ன எங்களுக்கு தெளிவாகவே சொல்லக்கூடிய விஷயம் எனவே ஒரு புத்திசாலி யார் என்றா அல்லாஹுடைய பயம் உள்ளவர் யார் என்றா நான் வஃத் என்னுடைய குடும்பம் ஒரு ஃபசாத் ஒரு ஃபித்னால வீழ தேவையில்ல எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே உலகத்துல வாழக்கூடிய நேரத்திலையும் அவருடைய டிரான்சாக்சன்ஸ் அது கிறிஸ்டல் கிளியராக கிளாரிட்டியோட எழுத்தில் எல்லாமே அலஹாக போடுவார் அதே மாதிரி நான் வஃபா தாஹினா நான் சொத்துகள் அது எந்த அமைப்பில் அதனுடைய டிஸ்ட்ரிபியூஷன் நடக்கணும் வசீயத்தில் தெளிவாக ஒரு எக்ஸிகியூட்டரை போட்டு இவர் முன் வருவார் ஒரு ஆலிமாக இருக்கலாம் அல்லது ஒரு ஃபைனான்ஷியல் பேக்ரவுண்டு உள்ள சரியாவுடைய பேக்ரவுண்ட் உள்ள ஒருத்தர ஒரு எக்ஸிகியூட்டராக போட்டு ஏன் எத்தனையோ குடும்பங்கள் ஒரு மனிதன் பின்னால பல பிரச்சனைகளுக்கு அது காரணமாக கணியத்துக்குரிய சகோதரர்களை நண்பர்கள் ஒரு முன்னின் எப்பையும் யூனிட்டியை தான் விரும்புவார் நாம் அவுத்தாகினாலும் என்ற சொத்துடைய விஷயத்துல எக்ஸிக்யூட்டர் முன் வருவார் அவர் குற ஆண் அடிப்படையாக வெற்றி பிரிப்பார் அதுக்குப் பொறோம் ஏனைய ஒன் தேர்ட் வசியத்துடைய விஷயங்களை அவர் பார்ப்பார் எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களை நண்பர்களை இல்லாம போயிட்டு எனவே இந்த காலத்துல நானும் நீங்களும் படிக்க வேண்டிய ஒரு சாப்டர் தான் இந்த காலத்துல குடுக்கல் வாங்களுடைய விஷயம் அதுலேயும் ஒருத்தர் வஃ தாகினா அதனுடைய இன்ஹிரிட்டன்ஸ் சட்டங்கள் இருக்குது அது தெளிவான அமைப்புல படிக்கிறது ஆக முக்கியம்